ஓம் முருகா மேட்ரிமனி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவை பற்றி பார்க்கலாம்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கோமதி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 40 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாயக்கர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு பனியன் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா மாதம் 22,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்கிறாங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆம்பளை பையனும் ஒரு பொண்ணும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பொண்ணை வந்துட்டு நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. இன்னும் பையனுக்கு தான் திருமணம் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பையன் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு ஃபாரினில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பையனுக்கு ஒரு புது வீடு வந்துட்டு தனியாக கட்டிட்டு அதுக்கப்புறமா மேரேஜ் வந்துட்டு பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்குன்னு ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக என்னைக்கு இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கையில் வந்துட்டு ஒரு 8 லட்சம் பணம் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோல்டு வந்துட்டு ஒரு 20 பவுன் வந்துட்டு நகை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருப்பூரில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா மணமகள் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மணமகள் வீட்டார் சைட்லேருந்து உங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிபித்ரா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 36 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி, மிருகசிரிசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய வேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு திருமணமாகி 1.5 வருஷத்துலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதுனால இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஊர் சார்பாகவே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில், ஊராட்சி ஆஃபீஸில் வந்துட்டு வேலை போட்டு தந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா மாதம் 18,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு செங்கல்பட்டில் தான் இப்போதைக்கு வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர் வந்துட்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல ஆண்மகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு டிகிரி பண்ணியிருக்கிறதுனால தன்னை மாதிரியே ஒரு டிகிரி பண்ண மாப்பிள்ளையாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும், தன்னை மாதிரியே ஒரு வேலையில் இருந்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு ஓகே அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க.